வணக்கம், welcome to Thanjavur Samayal. Murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுங்கிறத. இப்போ இதை செய்கிறதுக்கு நான் ஒரு கிலோ முறுக்கு மாவு எடுத்திருக்கேன். இதில் உப்பு சேர்த்து இருக்குது, அதனால் நான் உப்பு சேர்க்கலை. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், வெண்ணெய்க்கு பதிலாக இங்கே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் சேர்த்து கலந்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் ஓமம், ஓமத்துக்கு பதிலாக சீரகம் வேணாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் எள்ளு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். வெண்ணெயும் மாவும் ஒன்றா சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு மாவு எடுத்துருக்கோமோ அதில் முக்கால் பங்கு தண்ணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு ஊற்றி உங்களுக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம். மாவு பிசையும் போதே கரெக்டாக பிசைஞ்சுக்கணும். தண்ணி அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. தண்ணி அதிகமானால் எண்ணெய் இழுக்கும், தண்ணி பத்தலைன்னா முறுக்கு கட்டாயி கட்டாயி விழும், அல்லது பொரியும் போது பிரிஞ்சு போகும். அது மாதிரி இல்லாமல் மாவை கரெக்டாக பிசைஞ்சிட்டு முறுக்கு உரலில் எண்ணெய் போட்டுட்டு மாவை உள்ளே வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நீங்கள் மாவுலேயே பிழிஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வழவழன்னு வரணும். கொஞ்சம் சொர சொரப்பாக இருந்தாலும் கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு மாவை திரும்ப பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வச்சு இந்த மாதிரி பிழிஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போடலாம். இப்போ நல்லா வருது. இதை கரண்டியில் பிழிஞ்சிட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கையில் எண்ணெய் படாது, சுடாது. அதனால் இந்த மாதிரி கரண்டியில் பிழிஞ்சிட்டு இப்போ இதை எண்ணெயில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு ரெண்டு இது பிழிஞ்சு காட்டுறேன் எப்படின்னு. இந்த மாதிரி ரவுண்டாக பிழியணும்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றணும். மாவும் நல்லா பிசைஞ்சிருக்கணும். கை வலிக்காமல் அழுத்துற அளவுக்கு இருக்கணும் மாவு. கை வலிக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா தண்ணி பார்த்தால திரும்ப கொஞ்சம் லைட்டாக தண்ணி தொட்டுட்டு மாவு பிசைஞ்சு இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டான்னு செக் பண்ணிவிட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஒரு சின்ன பீஸ் மாவை உள்ளே போட்டிங்கன்னா அது இந்த மாதிரி பொரிஞ்சு மேலே வரும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் பிழிஞ்சிருக்க முறுக்கை உள்ளே சேர்த்து வேக வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அனல் ஒரே மாதிரி இருக்கணும். நம்ம முறுக்கு போடும்போது எவ்வளோ அனல் வச்சுருக்கோமோ எடுக்கிற வரைக்கும் அதே அனல் இருக்கணும். அனல் குறைஞ்சிச்சின்னா முறுக்கு எண்ணெய் இழுக்கும். வெளியில் எடுக்கிற வரைக்கும் அதே அனலில் கருகாமல் பொரித்து எடுத்துக்கணும்.
உங்களுக்கு முறுக்கு வேகும்போதே தெரியும் அனல் போதுமா பத்தலையான்னு. ரொம்ப கலர் மாறுற மாதிரியும் வேக வச்சு எடுக்கக்கூடாது. கரெக்டான கலருக்கு மாறினோடனே முறுக்கு எடுத்துடலாம். நல்லா வெந்த உடனே முறுக்கு பொரியிறது நின்றும். பொரியிறது நின்னதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்தோடனே எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கு செஞ்சாச்சு. எப்படி வெந்திருக்கு, சாஃப்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிடலாம். நல்லா வெந்து நல்லா வந்திருக்கு. ஒரு முறுக்கு கூட பிரிஞ்சு போகாது. தண்ணியோட அளவு கரெக்டாக ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா எண்ணெயும் இழுக்காது, பிரிஞ்சும் போகாது. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நான் சொன்ன இதே அளவுகளோட நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.